ஜெர்மனியில் இருந்து இலங்கைக்கு பெருமளவில் செல்லும் தமிழர்கள் மகிழ்ச்சியில் அரசாங்கம். சமகாலத்தில் வெளிநாடுகளில் பெருமளவு தமிழர்கள் உட்பட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. கடந்த 7 நாட்களில் மட்டும் சுமார் 44,000 பேர் நாட்டுக்குள் வருகை தந்துள்ளனர். அதில் குறிப்பாக ஜெர்மன் நாட்டிலிருந்து வந்த தமிழர்களே முன்னிலை வகிப்பதாக சபை தெரிவித்தது. கோடைகால விடுமுறை காரணமாக பெருந்தொகை வெளிநாட்டவர்கள் இலங்கையை நோக்கி படையெடுக்கின்றனர். இதன் காரணமாக இலங்கையின் அந்நிய செலாவணி பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. இதேவேளை இந்த காலப்பகுதியில் France, Switzerland, Netherlands, Canada, America, பிரித்தானியா ஆகிய நாடுகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இதேவேளை 2024ஆம் ஆண்டில் இதுவரை மொத்தம் 10,53,332 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியா, ரஷ்யா ஆகிய நாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளனர்.